பெரிய பாரதம், இந்த பாரதத்துக்கு நிலையான ஆட்சி தேவை. ஆக அப்படி நிலையான ஆட்சியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் தருவார் என்று ஒட்டுமொத்த மக்களே அவரை தீர்மானித்திருக்கின்றார்கள்.
சார், AIADMK வோட தேர்தல் அறிக்கை சார், AIADMK வோட தேர்தல் அறிக்கை தேர்தல் எந்த வகையில இதாகும்னு நினைக்கிறீங்க? கூடுதலா
நாங்கள் நேற்று தேர்தல் அறிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அந்த தேர்தல் அறிக்கையில் பல்வேறு அம்சங்களை குறிப்பிட்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருப்பதற்கு அந்த தேர்தல் அறிக்கையிலே பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
சார், திமுக திமுகவோட தேர்தல் அறிக்கையில
அதாவது இது இது நாடாளுமன்ற தேர்தல், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நடைபெறுகின்ற தேர்தல். ஆகவே ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை வறுமை கோட்டு மக்களுக்கும் அந்த தொகை கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கின்றது.
sir திமுக sir
இது தமிழகத்தை மட்டும் நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே நடைபெறுகின்ற தேர்தல். அந்த தேர்தலை ஒட்டி தான் எங்களுடைய தேர்தல் அறிக்கை அமைஞ்சிருக்குது.
sir திமுக sir
நாங்கள் நாங்கள் வந்து நீங்கள் கேள்வி கேட்பதற்கு முன்பு நன்றாக சிந்திக்க வேணும். இது நாடாளுமன்ற தேர்தல், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நடைபெறுகின்ற தேர்தல். ஆகவே இந்தியா முழுவதும் இருக்கின்ற வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கின்ற மக்களுக்கு இந்த இந்த திட்டத்தின் வாயிலாக இந்த நிதி போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
sir திமுகவோட தேர்தல் அறிக்கையில மெட்ரோ ரயில் எல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க சார். பல இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதான் எப்படி பாக்குறீங்க
அவி வந்து எப்பொழுதும் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் நாங்கள் சொல்ல மாட்டோம், செய்வோம்.
சார்?
அதாவது மெட்ரோ ரயில்வே திட்டம் இரண்டுக்கு இப்போ அனுமதி கேட்டுக்கிறோம். அந்த அனுமதி விரைவில் கிடைக்க இருக்கின்றது. ஜைகா நிறுவனம் ஒரு பாதிக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கு, நிதி கொடுப்போம்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த அனுமதி கிடைத்தவுடனே சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாவது பணி துவங்கப்படும். அதே போல கோவையில் ஏற்கனவே நான் சட்டமன்றத்திலும் தெரிவித்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவிச்சுட்டேன், இன்றைக்கு கோவை மாநகரத்துக்கு மெட்ரோ ரயில்வே திட்டம் கொண்டு வரப்படும். அதுவும் மத்திய அரசுடைய அனுமதி பெற்று அந்த திட்டத்தையும் அம்மாவுடைய அரசு நிறைவேற்றும். அது மட்டும் இல்லை, தமிழகத்துக்கின்ற மாவட்ட சாலைகள், நெடுஞ்சாலைகள் அத்தனையும் தரம் உயர்த்தப்படும் மத்திய அரசு நிதியுடன் என்பதை தெரிவித்து
Salem போன்ற நகரங்கள்ல மெட்ரோ ரயில் சாத்தியமா சாத்தியமா சார்?
அது நீங்க தான் எட்டி பார்க்கணும்.
திமுக தேர்தல் அறிக்கை இடம்பெற்றிருக்க அந்த மாதிரி
அது வேண்டுமென்று பொய் அறிக்கை, எல்லாமே பாலம் கட்டியாச்சு, எப்படி மெட்ரோ ரயில் போட முடியும்? அதை வேண்டுமென்று ஏதாவது ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். அப்படி இந்த அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க.
சார். மோடி மோடி தமிழகம் வராரு சார், மீண்டும் மீண்டும் வராருக்காரா
வருவா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு இடத்துல அந்த பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் அவர் தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் தேர்தல் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒரு நாலு மாவட்ட தலைநகர்கள் அவர் பேசுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
சார்?
சார், தேர்தலுக்கு பிறகு சார் தேர்தலுக்கு பிறகு திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார்?
சார்
நீங்க தான் தீர்மானிக்க வேண்டும், மக்கள் தான் தீர்மானிப்பாங்க.
சார் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் வந்து தேர்தல் பிரச்சாரம் துவங்கி சார். ஆனா AIADMK கொஞ்சம் தொய்வா இருக்கதா தெரியுது தேர்தல் பணிகள்ல.
எப்படி தேர்தல் தெரிவிப்பீங்க? எங்களுடைய பணி வேகமாக இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டோம். எங்கள் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு விட்டார்கள். அந்த பணிகள்லாம் துவங்கப்பட்டு விட்டது. இன்றைய தினம் நம்முடைய Salem மாவட்டத்தில் வந்து நம்முடைய சொந்த மாவட்டமாக இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் இங்கே போட்டியிடுகின்றார். அவர் போட்டியிடுவது குறித்து தோழமை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் அழைத்து இன்றைய தினம் இந்த ஆலோசனை கூட்டத்தை முதன் முதலாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். வர இருபத்தி ரெண்டாம் தேதி கருமந்துறையில் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் அங்கே தேர்தல் சுற்றுப்பயணத்தை துவங்குறோம்.
சார், வெற்றி வாய்ப்பு எப்படிங்க சார்? வெற்றி வாய்ப்பு எத்தனை தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களில் போட்டியிட்டோம். அதாவது முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களை வென்றோம். எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துல வெற்றி பெற்றது, பாரதிய ஜனதா ஒரு இடத்துல வெற்றி பெற்றது. ஆக மொத்தம் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பதும் வெற்றி பெற்ற மெகா கூட்டணி எங்களுடைய கூட்டணி.
தொண்டர்கள் இன்னும் எங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தினகரன் சொல்லி தொடர்ந்து வர்றாரு.
ஏங்க அவர் ஒரு கட்சியாவே நினைக்கல, கட்சியாவே பதிவு பண்ணல. அமமுக ஒரு கட்சி பதிவு பண்ணியிருக்காங்களா? பதிவு பண்ணிருக்காங்களா இல்லையா சொல்லுங்க. நீங்க நிருபர்கள், ஊடக நண்பர்கள். ஏங்க குழந்தையே பிறக்காத குழந்தைக்கு பேர் வச்ச மாதிரி அந்த கட்சி இருக்குது. குழந்தையே பிறக்கல குழந்தைக்கு பேர் வச்ச மாதிரி அந்த கட்சி இருக்குது. கட்சியே ஆரம்பிக்கல, இன்னும் என்ன சின்னனும் கிடைக்கல, என்ன கட்சின்னு தெரியல. அமமுகன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, நேத்து கூட எஸ் கே செல்வம் சொன்னாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் AIADMK எங்க பக்கம் இருக்காங்க, நாங்க ஜெயிக்கிறது உறுதி.
அவர் பெரிய தேசிய லீடரு, அவர் சொல்லிட்டாரு, நீங்க கேள்வி கேட்குறீங்க.
சார்? கருத்து கணிப்புகள்
உங்களுக்கு தெரியாத அவருக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு.
சார், கருத்து கணிப்புலாம் எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? கருத்து கணிப்பு.
அதாவது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற கடந்த சட்டமன்ற தேர்தலில் நான் எடப்பாடி தொகுதியில் போட்டிக்கிட்டேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது வாக்குகள் வித்தியாசம் வச்சு. ஆனால் என்ன அப்படி சொல்லலையே. Salem மாவட்டத்தில் பதினோரு இடத்துல மூணு இடம் தான் ஜெயிக்கிறாங்க, பதினோரு இடத்துல பத்து இடத்துல ஜெயிச்சோம். ஆக கருத்து கணிப்பு எப்படி இருக்கும்போது நீங்கள் ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே தெரிஞ்சு கொள்ளுங்க. கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. ஆகவே ஒட்டுமொத்த தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரும் கழகமும் கழகத்தில் கூட்டணி அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். அது எந்தவித சந்தேகம் இல்லை. தமிழகம் வளர்ச்சியிடும். இன்றைக்கு ஒட்டுமொத்த வேட்பாளர் வெற்றி பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.